அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அருள் நம்மை நல்வழிப்படுத்த வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்கள் வழிநடந்த அனைத்து நல்லோர் மீதும் ஜும்ஆவினுடைய வணக்க வழிபாட்டை நிறைவேற்ற இங்கே அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முஸ்லிம்கள் அனைவருக்கும் திருக்குரானிலே சொர்க்கத்தை நோக்கி வருமாறு அழைப்பு விடுக்கிறான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன். அல்லாஹ்விடம் மன்னிப்பை பெறுவதற்கு விரைந்து வாருங்கள், வானம் பூமியின் பிரம்மாண்டத்தை உள்ளடக்கிய சொர்க்கத்தை நோக்கியும் விரைந்து வாருங்கள். உஇத்தத் லில் முத்தகீன், அந்த சொர்க்கம் இறையச்சவாதிகளுக்காக தயாரிக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த உலகத்திலே முஸ்லிம்கள் நாம் வாழக்கூடிய இந்த உலக வாழ்வு தற்காலிகமான ஒரு வாழ்க்கை. அல்லாஹ்வால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற சோதனை களம். அல்லாஹ் நம்மை இந்த உலகத்தில் படைத்து அனுப்பியது இந்த உலகத்தின் இன்பங்களை முழுக்க முழுக்க அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகவும் உலகத்தின் இன்பங்களிலேயே மூழ்கி திளைக்க வேண்டும் என்பதற்காகவோ அல்ல. மோமின்களுக்கென்று அல்லாஹ் மறுமையில் தயார் செய்து வைத்திருக்கிற சொர்க்கத்தை பெற வேண்டும் என்பதை இலக்காக நிர்ணயித்து அந்த சொர்க்கத்தில் நுழைவிக்கக்கூடிய நற்காரியங்கள் எதுவோ அவற்றை உலகத்தில் நாம் திரட்ட வேண்டும். அதற்கான ஒரு சோதனை களமாகத்தான் அல்லாஹ் இந்த உலக வாழ்வை நமக்கு தந்திருக்கிறான். அல்லதி ஹலக்கல் மௌத்த உல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அவன்தான் உங்களுக்கு மரணத்தையும் வாழ்வையும் ஏற்படுத்தி இருக்கிறான். லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் அழகிய அமல்களில் ஈடுபடுபவர் யார் என்பதை சோதிப்பதற்காக. அப்ப அல்லாஹ் நமக்கு இந்த உலக வாழ்வை தந்திருப்பது, உலகத்துல நீங்க எப்படி வாழ்றீங்க, உலகத்தின் இன்பங்களை எப்படி அனுபவிக்கிறீர்கள், அதனை பார்ப்பதற்கு அல்ல. அல்லாஹ் நம்ம இந்த உலக வாழ்க்கையில பிறப்பையும் இறப்பையும் ஏற்படுத்தியிருப்பதற்குண்டான காரணம் மறுமையில சொர்க்கம் பெறுவதை இலக்காக நிர்ணயித்து செயல்படுபவர்கள் யார், அந்த சுவனத்தில் நுழைவிக்கக்கூடிய நல்ல அமல்கள், அழகிய வணக்க வழிபாடுகள், அவற்றில் ஈடுபடக்கூடியவர்கள் யார், இதனை சோதிப்பதற்குத்தான் இந்த உலக வாழ்வு அல்லாஹ் தெளிவுபட சொல்கிறான். ஆதலால் தான் திருக்குரானிலே பல்வேறு இடங்களில் மூமின்களின் லட்சியமாக சொர்க்கத்தை சொல்லி அந்த சுவனத்தில் நிலைத்து நிற்கக்கூடிய இன்பங்களை பட்டியலிட்டு இந்த இன்பங்களை எல்லாம் பெற வேண்டும் என்றால் அத்தகைய சொர்க்கத்தை இலக்காக நிர்ணயித்து அதை முன்னோக்கி வா, சொர்க்கத்தை நோக்கி நாம் அனைவரும் செல்ல வேண்டும் என்கிற அழைப்பை திருக்குரானில் அதிகமான இடங்களில் அல்லாஹ் சொல்கிறான். அந்த சுவனத்தில் நம்மை நுழைவிக்கக்கூடிய அடிப்படையான அம்சம் எதுவென்றால் ஈமான். அல்லாஹ்விற்கு இணை கற்பிப்பு இல்லாத, அல்லாஹுக்கு இணை கற்பித்தலை கலக்காத பரிசுத்தமான ஈமான். அல்லாஹுதான் சர்வ சக்தி பெற்றவன், அந்த அல்லாஹுதான் மறைவானவற்றை அறிபவன், அல்லாஹுதான் பாவங்களை மன்னிப்பவன், அல்லாஹுதான் நோய் நொடியை நீக்குபவன் என்று அல்லாஹ்வுக்குரிய தனித்துவமிக்க பண்புகளை முழுமையான முறையில் புரிந்து அந்த வகையில் அல்லாஹுவை நம்பி அந்த அல்லாஹுவிற்கு யாரையும் எதையும் இணையாக்காமல் இருக்கக்கூடிய சரியான ஈமான் நம்மை சொர்க்கத்தில் நுழைவிக்கும். அந்த ஈமான் இல்லாமல் யாரும் சொர்க்கத்தில் நுழைந்து விட முடியாது. அல்லதீன ஆமனு வலம் எல்பிசு ஈமானஹும் பிதுல்மின், இணைவைப்பு என்கிற அநியாயத்தை யார் கலக்காமல் அல்லாஹுவை சரியாக ஈமான் கொண்டிருக்கிறார்களோ உலாய்க்க லஹுமுல் அமன், அவர்கள்தான் பாதுகாப்பு பெற்றவர்கள். மறுமையில நரகத்திலிருந்து பாதுகாப்பு வேண்டுமா, அல்லாஹ்வின் கோபத்திலிருந்து பாதுகாப்பு வேண்டுமா, இணை வைப்பை உங்களுடைய ஈமானில் கலந்து விடக்கூடாது. அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய செயல்களிலேயோ நம்பிக்கையிலேயோ நீங்கள் ஈடுபட்டு விடக்கூடாது. செயல்ல இருக்கக்கூடாது, நம்பிக்கை உள்ளத்தில் இருக்கக்கூடாது. அப்படியான பரிசுத்தமான ஈமான், அந்த ஈமான் யாரிடத்தில் இருக்கிறதோ உலாய்க்க லஹுமுல் அமுன், அவர்கள் தான் மறுமையில் பாதுகாப்பு பெற்றவர்கள். சொர்க்கத்துக்கு அப்புறம் தான் போக முடியும். அப்ப சொர்க்கம் செல்வதற்கு அடிப்படை தகுதி அதுதான் அடித்தளம், அதுதான் அடிப்படை கட்டுமானம். சரியான ஈமான் இருக்க வேண்டும். அந்த ஈமானுக்கு அடுத்தபடியாக அல்லது ஈமான் என்கிற அடித்தளத்தின் மீது எழுப்பப்படுகிற கட்டிடங்களாக பல்வேறு வணக்க வழிபாடுகளை, பல்வேறு நற்செயல்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திற்குரிய அமல்களாக நற்செயல்களாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வது, அதுவும் நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும். சமூக மக்களுக்கு பயன்படக்கூடிய விதத்தில் எவரேனும் ஒருவர் நல்லற தொண்டுகளில் ஈடுபடுவாரேயானால் அந்த நல்லற தொண்டுகள், சமுதாய பணிகள் அவையும் அவருக்கு சொர்க்கத்தில் நாளை மறுமையில் சுவனத்திற்கு அழைத்து செல்லக்கூடியவையாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்குரிய சான்றுகளாக ஏராளமான சம்பவங்களை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். முந்தைய சமுதாயத்தில் ஒரு மனிதர் பாதையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். பிற மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய விதமான ஒரு மரத்தின் கிளை கிடப்பதை பார்த்தார். ஃபஅഖரஹு, அதனை அவர் அப்புறப்படுத்தினார். ஃபஷக்கரல்லாஹு லஹு, அல்லாஹ் அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவருடைய பாவங்களை மன்னித்து சொர்க்கத்திற்கு அனுப்பினான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப சொர்க்கத்திற்கான பாதை, சொர்க்கத்தில் நம்மை நுழைவிக்கக்கூடிய நற்செயல்களாக தர்மத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். பிற மக்களுக்கு தொல்லை தரக்கூடிய பொருட்களை அகற்றும் விதமான, அவர்களின் மீது சுமத்தப்பட்டிருக்கிற இடர்பாடுகளை நீக்கும் விதமான சமூக பணிகளை, சமுதாய பணிகளை சொர்க்கத்திற்கான வழி என்று நபிகள் நாயகம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எல்லா விதமான பல்வேறு காரியங்களை குறிப்பிடுகின்ற பொழுது நம்மை சுவனத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய சிறந்த நற்செயலாக பள்ளிவாசல் தொடர்பையும் நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள். பள்ளிவாசல் என்பது நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய மிக முக்கியமான காரணி. எங்கெல்லாம் பள்ளிவாசல் அமைந்திருக்கிறதோ எந்தெந்த பகுதிகளில் எல்லாம் பள்ளிவாசல் இருக்கும் அதுவெல்லாம் நமக்கான சொர்க்கத்திற்கான ஒரு பாதை. ஏன் நபிகள் நாயகம் எந்த அடிப்படையில் பள்ளிவாசலை பற்றி சொர்க்கத்தோடு தொடர்புபடுத்தி நமக்கு சொல்கிறார்கள்? பல இடங்களில் பல நேரங்களில் அல்லாஹுவை மட்டும் வணங்குவதற்காக கட்டப்படுகிற இறை இல்லமான பள்ளிவாசலை சொர்க்கத்திற்கான வழி என்று அல்லாஹ்வின் தூதர் பல்வேறு இடங்களில் அடையாளப்படுத்துகிறார்கள். பள்ளிவாசல் கற்றதே சொர்க்கத்திற்கான பணி என்று சொல்கிறார்கள். மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன், எவர் ஒருவர் அல்லாஹ்விற்காக பள்ளிவாசலை கட்டுவாரோ, அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி அல்லாஹ்விடத்தில் கூலியை பெற வேண்டும் என்று எதிர்பார்த்து பள்ளிவாசலை கட்டுவாரோ, பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டித் தருகிறான். இப்ப பள்ளிவாசல் கட்டுமான பணிகளில் ஈடுபடுவது கூட அந்த அடியாரை மறுமை நாள்ல சொர்க்கத்தில் நுழைவிக்கும். பள்ளிவாசலையும் சொர்க்கத்தையும் தொடர்பு படுத்தி ஒரு ஈமான்தாரி தம்முடைய இலக்காக லட்சியமாக சொர்க்கத்தை நிர்ணயித்து செயல்படுகிறார். அந்த லட்சியத்தை அடைவதற்குண்டான சிறந்த வழிகளில் ஒன்று பள்ளிவாசல். பள்ளிவாசல் கட்டுமான பணிகளில் ஒருவர் தம்மை ஈடுபடுத்திக் கொள்வாரேயானால், தம்மால் இயன்ற பங்களிப்பை அல்லாஹ்வுடைய ஆலயம் அமைய வேண்டும் என்பதற்காக பாடுபடுவாரேயானால் அவர் செய்யும் பணி சொர்க்கத்திற்கான பணி. தனக்கு சொர்க்கத்தை உறுதி செய்வதற்குண்டான, சொர்க்கத்தை முன்பதிவு செய்வதற்குண்டான, அல்லாஹ்விடமிருந்து சொர்க்கத்தை பெறுவதை உத்தரவாதமாக்கக்கூடிய நற்செயல்கள் ஒன்று பள்ளிவாசல் தொடர்புடைய பள்ளிவாசல் கட்டுமான பணிகள். அதை நபிகள் நாயகம் இந்த செய்தியில் நமக்கு குறிப்பிடுகிறார்கள். பள்ளிவாசல் கட்டுறது மட்டுமா, கட்டுவது பொருளாதார வசதி பெற்றவர்கள் தங்களுக்குரிய பொருளாதாரங்களை வழங்கி இறை இல்லங்களை எழுப்புவார்கள். அவ்வாறு irai illam எழுப்பப்பட்டதற்கு பிறகு அந்த பள்ளிவாசலில் ஒரு இறை நம்பிக்கையாளர், ஒரு விசுவாசி தொடர்புகளை மேற்கொள்கிறார். காலை மாலை பள்ளிக்கு வர்றார், ஐவேளை தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வருகிறார். தனக்கு வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும் என்கிற உந்துதல் ஏற்படும் பொழுது பள்ளிவாசலுக்கு வர்றார். பள்ளிவாசல் தொடர்பும் சொர்க்கத்திற்கான வழி என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. மன் கதா இலல் masjid அவ்ராஹ, எவர் காலையிலோ மாலையிலோ பள்ளிவாசலுக்கு வருவாரோ, அஅத்தல்லாஹு நுசுலஹு ஃபில் ஜன்னதி குல்லமா கதா அவ்ராஹ, அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தில் தங்குமிடத்தை தயார் செய்கிறான். எப்போதெல்லாம் அவர் காலையில் பள்ளிக்கு வருகிறாரோ, எப்போதெல்லாம் மாலையில் பள்ளிவாசலுக்கு வருகிறாரோ, அப்போதெல்லாம் அவருக்கான சொர்க்கத்தில் தங்கும் இடத்தை iraivan தயார் செய்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. பள்ளிவாசல் தொடர்பும் நமக்கு சொர்க்கத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு சிறந்த செயல். காலையில தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வருகிறோம், மாலை நேரம் தொழுகைக்காக வருகிறோம், இரவு நேரத்தில் தொழுகைக்காக, இவ்வாறு ஐவேளை தொழுகைக்காக நாம் பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது அந்த வருகை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நமக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ் தங்கும் இடத்தை தயார் செய்வதை உறுதிப்படுத்துகிறது. நம்ம பள்ளிவாசலுக்கு வந்துட்டு போவதாக தெரியும், ஆனால் அந்த செயலுக்கு பின்னே ஒளிந்து நிற்கிற மறுமைக்கு உண்டான கூலி என்ன? எப்பெல்லாம் நம்ம பள்ளிவாசலுக்கு வர்றோமோ அப்பெல்லாம் நமக்கான இருப்பிடம் சொர்க்கத்தில் தயாராகிறது. காலையில வர்றீங்களா, மாலையில வர்றீங்களா, வருகின்ற நேரமெல்லாம் நமக்கான இருப்பிடம் அல்லாஹ்வால் தயார் செய்யப்படுகிறது. அல்லாஹ்வினுடைய உத்தரவின் பேரில், கண்காணிப்பின் பேரில் தயார் செய்யப்படுகிறது. இந்த உலகத்தில் ஒரு வீடு கட்டுவதைப் போலவா? இந்த உலகத்தில் ஒருவருக்கு ஒரு வீடு வேண்டும் என்றால் ஏதேனும் ஒரு இடத்தை தேர்வு செய்து கட்டிவிடலாம். இடத்திற்கு ஏற்றால் போல் பொருளாதாரத்தை செலவு பண்ணா போதும். அதிகபட்சம் அவர் எவ்வளவு செல்வத்தை கோடி கோடியாக கொட்டினாலும் தங்கத்திலே வீடு கட்ட போறாரு, கல்லுல தானே கட்ட போறாரு. உலக பணக்காரர்கள் என்று சொன்னாலும் கூட அவர்களுடைய வீடுகளையும் பார்க்கத்தானே செய்கிறோம். ஒரு ஒட்டுமொத்த ஊரையும் அரவணைத்து ஒட்டுமொத்த ஊரையும் இழுத்து போட்டு ஒரு வீடு கட்ட முடியுமா? முடியாது. எல்லாம் கல்லுல தான் கட்டப்படுது. பார்ப்பதற்குத்தான் கண் கவர்ச்சியாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் மறுமையில சொர்க்கத்துல இறை விசுவாசிகளுக்காக தயார் செய்கின்ற அந்த மாளிகை முத்துக்களால் ஆன மாளிகை. அல்லாஹ் கல்லுல கட்ட போறது இல்லை, மண்ணுல செங்கல்ல கட்டுற வீடு இல்லை, முத்தால் ஆன மாளிகை. அதுல அவர் தங்கும் இடத்தை அல்லாஹ் ஏற்பாடு செய்வான். அப்ப முத்துக்களால் ஆன மாளிகையை, பிரம்மாண்டமான மாளிகையை அல்லாஹ் சில அடியார்களுக்கு தயார் செய்து தருகிறான். யாருக்கென்றால் யார் உலகத்தில் வாழுகின்ற பொழுது பள்ளிவாசல் தொடர்பை கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பள்ளிவாசல் தொடர்பையும் சொர்க்கத்தையும் நமக்கு தொடர்புபடுத்தி மறுமையில பள்ளிவாசல் தொடர்பு நம்மை எப்படியெல்லாம் காப்பாற்றுகிறது என்பதை சொல்கின்ற பொழுது 7 வகையினருக்கு அல்லாஹ் மறுமை நாளில் அரிஷ் என்கிற பிரம்மாண்டமான சிம்மாசனத்தின் நிழலை வழங்குவான். அந்த 7 சாராரை பட்டியலிடுகிறார்கள். அதில் ஒரு நபர் ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித், எந்த மனிதனுடைய உள்ளம் பள்ளிவாசலோடு பிணைக்கப்பட்டிருந்ததோ அவருக்கு அல்லாஹ் மறுமை நாள்ல அரிசுடைய நிழலை கொடுப்பான். எப்படி தேர்வு செய்யலாம் பாருங்க. மறுமை நாள்ல சூரியன் தலைக்கு அருகாமையில் இருக்கும். ஒவ்வொரு மனிதர்களும் வியர்வையில் மூழ்கி கொண்டிருப்பார்கள். அவரவர் உலகத்தில் செய்த பாவங்களுக்கு ஏற்ப அத்துமீறல்களுக்கு ஏற்ப தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள் வேர்வையில. 7 வகையினர் அல்லாஹ் செலக்ட் பண்றான். அவர்களுக்கு சூரியனின் வெப்பம் பாதிப்பு இருக்காது, வியர்வையில் மூழ்கி தத்தளிக்க வேண்டிய சிரமம் இருக்காது. அந்த 7 வகையினர் அல்லாஹ் பாதுகாக்கிறான், தம்முடைய நிழலை கொடுக்கிறான். அந்த 7 வகையினர் யார்? 7 வகையினர் நீங்க மற்றவங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அமல்களை செய்தவர்களாக இருப்பார்கள். அரசனாக இருந்து கொண்டு நீதியை நிலைநாட்ட வேண்டும், இது ஒரு வகையினர். அழகும் அந்தஸ்தும் நிறைந்த ஒரு பெண்மணி விபச்சாரத்திற்கு அழைத்தும் அந்த விபச்சாரத்திற்கு அடிபணியாமல் தம்முடைய கற்பை பேணி பாதுகாத்துக் கொண்டவர், இது இன்னும் ஒரு நபர். இப்படி 7 பேரை நீங்க பாத்தீங்கன்னா அந்த நிலைகளை அடைவதெல்லாம் பல்வேறு நபர்களுக்கு சிரமமான ஒன்றா இருக்கும். அரசனா இருந்து நீதியை நிலைநாட்டணும். நம்ம அரசனா ஆவமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனாலும் அந்த நேரத்தில் நம்மால் நீதியை நிலைநாட்ட முடியுமா? அது அடுத்த கேள்விக்குறி. இப்படி பல்வேறு விஷயங்கள் அதில் இருக்கிறது. அந்த 7 வகையினர்ல மிக இலகுவான முறையில் சொல்லப்பட்ட ஒரு வழிமுறையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1-2 வழிமுறைகளை குறிப்பிடுகிறார்கள். அதுல ஒண்ணு, எவருடைய உள்ளம் பள்ளிவாசலோடு பிணைக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய உள்ளம் பள்ளிவாசலை நாடணும்.
உடல் வெளியே இருந்தாலும் அவருடைய எண்ணம் சிந்தனை எப்போதும் பள்ளிவாசலை சுற்றியே இருக்க வேண்டும். அப்படி ஒரு மூமினுடைய உள்ளம் பள்ளிவாசலோடு பிணைக்கப்பட்டு விட்டால், பள்ளிவாசல் இல்லைன்னா தவிக்கணும், பள்ளிவாசலுக்கு செல்லவில்லை என்றால் அவருடைய மனது பரிதவிக்க வேண்டும். எப்ப நம்ம பள்ளிவாசலுக்கு போவோம் என்கிற ஏக்கம், ஒரு பள்ளிவாசலின் மீது ஈடுபாடு அவருடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அப்படி ஒரு மூமினுடைய உள்ளத்தில் பள்ளிவாசல் தொடர்பு ஆழமாக பதிந்து விட்டால் அல்லாஹ் அவரை தேர்வு செய்யறான். நீ என்னுடைய இறை இல்லத்தோடு தொடர்பில் இருந்தவன், என்னுடைய இறை இல்லத்தில் தங்குவதை நாடியவன், என்னுடைய பள்ளிவாசல் தொடர்பை நீ உலகத்தில் வாழும் பொழுது அதிகப்படுத்தி கொண்டவன், ஆகவே வா, உனக்கு நான் நிழல் தருகிறேன் என்று அரசுடைய நிழலை அல்லாஹ் கொடுக்கிறான். அப்ப பாருங்க, இந்த பள்ளிவாசல் என்பது எந்த அளவிற்கு நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய சிறந்த தலமாக, சிறந்த வழிமுறையாக இருக்கிறது. அப்படி நம்முடைய உள்ளம் பள்ளிவாசலோடு பிணைக்கப்பட்டிருக்கிறதா? நம்முடைய உள்ளம் பிணைக்கப்பட்டிருப்பதெல்லாம் செல்போனோடு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு. கையில ஒரு மணி நேரம் செல்போனை பிடுங்கி விடுங்க, யாரா இருந்தாலும் ஒரு மணி நேரம் கையில் அவருக்கு செல்போன் இல்லை, 2 மணி நேரம் இல்லை, சும்மா நிற்பாரா? சிந்தனை ஃபுல்லாக செல்போனா இருக்கும். எங்க போச்சு ஃபோன் எங்க? சில பேர் பாக்கெட்ல போனை வச்சுக்கிட்டே தேடிக்கிட்டு இருப்பார். இங்கே தான் ஃபோன் இருக்கும், ஃபோனை காணும், ஃபோனை காணும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருப்பார். ஃபோன் இல்லை என்றால் எவ்வளவு பதறோம். நமக்கு நாம் எந்த பொருளுக்கு பழக்கப்பட்டு விட்டோமோ அந்த பொருள் இல்லை என்றால் நம்ம பரிதவிக்கிறோம். எது இல்லை என்றால் நம்ம வருத்தப்படுறோமோ அந்த பொருளோடு நம்ம ரொம்ப அட்டாச் ஆயிட்டோம்னு அர்த்தம். அப்படியான ஒரு நிலை ஒரு மூமினுக்கு பள்ளிவாசலில் ஏற்பட்டு விட்டால், பள்ளிவாசலை விட்டு வெளியே போறோமா, திரும்ப எப்போ பள்ளிவாசலுக்கு வருவோம், பள்ளிவாசல் எப்போ பாங்கு சொல்லுவாங்க, எப்போ ஜமாத் தொழுகை நடக்கும், எப்போ பள்ளிவாசலுக்கு வரலாம்னு நினைக்கணும். பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லிட்டாலே என்ன, இன்றைக்குள்ள பல முஸ்லிம்கள் எப்படி நினைக்கிறாங்க, இப்ப தானப்பா பள்ளிக்கு போனோம், சும்மா தொழுதுட்டு வந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள அசருக்கு பாங்கு சொல்லிட்டாங்க. பள்ளிவாசல் மோதினார் கரெக்டா தான் பாங்கு சொல்றாரா, இல்ல அவசரப்பட்டு சொல்றாரா, கால் மணி நேரம் முந்தி சொல்லிட்டாரா, இப்ப தானே பள்ளிக்கு போயிட்டு வந்தோம், திரும்ப மறுபடியும் பள்ளிவாசலுக்கா? பள்ளிவாசலுக்கு செல்வதை சலித்துக் கொள்ளக்கூடிய மனநிலை நம்மிடத்தில் இருக்குமேயானால் நாம் அல்லாஹ் குறிப்பிடுகிற, நபிகள் நாயகம் குறிப்பிடுகிற பாக்கியவான்களின் பட்டியலில் இடம்பெற முடியாது. அப்ப பள்ளிவாசல் தான் நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய சிறந்த ஒரு ஸ்தலமாக இருக்கிறது. காரணம், பள்ளிவாசல் நமக்கு சொர்க்கத்தை பற்றி நினைவூட்டுகிறது, பள்ளிவாசல் நரகத்தை பற்றி எச்சரிக்கை செய்கிறது. வேறு எங்கிலும் நமக்கு அப்படியான உபதேசங்கள் சொல்லப்படுவதில்லை. கடை வீதிகளில் நிற்கிறோம், சொர்க்கத்தை பற்றி அங்கே பேசப்படுமா? நம்முடைய குடும்ப சொந்த பந்தங்களோடு அமர்கின்ற பொழுது சொர்க்கத்தை பற்றி நரகத்தை பற்றி நமக்கு நினைவூட்டப்படுமா? அல்லாஹ்வை பற்றி, அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கிற ஹலால் ஹராமை பற்றி எடுத்துரைக்கப்படுமா? நம்முடைய ஈமானுக்கு தேவையான நீர், நம்முடைய ஈமானுக்கு தேவையான உரம் வேறு எந்த சபையிலும் நமக்கு சொல்லப்படுகிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். நாம் எவ்வளவுதான் பேசிக்கொண்டாலும், நாம் எவ்வளவு சபைகளுக்கு சென்றாலும், பள்ளிவாசலில் நமக்கு அல்லாஹ்வை பற்றி எடுத்துரைக்கப்படுவதைப் போல, பள்ளிவாசலில் நமக்கு சொர்க்கத்தை பற்றி நினைவூட்டப்படுவதைப் போல, நரகத்தை பற்றி எச்சரிக்கை செய்யப்படுவதைப் போல வேறு எங்கிலும் நமக்கு சொர்க்கத்தை பற்றி நரகத்தை பற்றி மார்க்கம் சொல்லக்கூடிய உபதேசங்கள் நினைவு கூறப்படுவது கிடையாது.
அதனால்தான் ஒரு மூமின் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பக்கூடிய ஒரு இறை விசுவாசி பள்ளிவாசல் தொடர்பை கடைபிடிக்க வேண்டும் என்று மார்க்கம் விரும்புகிறது. மறுமையில சொர்க்கம் போகணும்னு ஆசைப்படுறியா? உனக்கு பல வழிமுறைகள் இருக்கிறது. அதில் வலுவான ஒரு உறுதியான வழிமுறையாக பள்ளி தொடர்பை நீ கைப்பற்றிக்கொள். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல பள்ளிவாசல் இருக்கு, நம்ம முஹல்லாவுல பள்ளிவாசல் இருக்கிறது, நாம் பணிபுரியக்கூடிய அலுவலகங்களுக்கு மத்தியில் பக்கத்தில் பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த பள்ளிவாசலை, அல்லாஹ் மட்டும் வணங்கப்படுகிற பள்ளிவாசலை நாம் கைப்பற்றிக் கொள்வோமேயானால், அதனை இறுக பற்றி பிடித்துக் கொள்வோமேயானால், அது நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும். சொர்க்கத்தை பற்றியான சிந்தனைகள் நமக்கு ஊட்டப்பட்டு கொண்டே இருக்கும். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்யக்கூடிய, இந்த மார்க்கத்திற்காக உழைப்பு செய்யக்கூடிய ஒரு பெரும் சமூகத்தை உருவாக்கினார்கள் என்றால் எங்கே உருவாக்கினார்கள்? பள்ளிவாசலில் உருவாக்கினார்கள். பள்ளிவாசல் தான் அதற்கு சிறந்த ஸ்தலமாக இருந்தது. பல நபித்தோழர்கள் உருவானது நபிகள் நாயகம் கட்டி எழுப்பிய பள்ளிவாசலில். பல்வேறு மார்க்க அறிஞர்கள், நபிகள் நாயகத்தால் உருவாக்கப்பட்ட மார்க்க அறிஞர்கள் உருவானது நபிகள் நாயகம் கட்டி எழுப்பிய பள்ளிவாசலில். இந்த மார்க்கத்தை பரப்புவதற்காக உலகெங்கிலும் எந்த திசையிலும் நான் செல்வதற்கு தயார் என்று நபித்தோழர்களில் பலரும் தம்முடைய வாழ்வை இந்த மார்க்கத்தை பரப்ப வேண்டும் என்பதற்காக அர்ப்பணித்தார்களே, அப்படிப்பட்ட அர்ப்பணிப்பாளர்களை, தியாகிகளை உருவாக்கியது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பள்ளிவாசல். பள்ளிவாசல் தான் நமக்கு நற்சிந்தனைகளை புகட்டுகிறது. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக அளவு பள்ளிவாசல் தொடர்பை பற்றி பிடித்திருந்தார்கள். எப்போதும் பள்ளிவாசல் தான் ரசூலுல்லாஹ்வுடைய வீடு பள்ளிவாசலுக்கு அருகாமையில. அது போக அதிகமா அல்லாஹ்வின் தூதர் பள்ளிவாசல்ல தான் தங்குவாங்க. சுபு தொழுகை முடிந்ததற்கு பிறகு சூரியன் உதயமாகும் வரை பள்ளிவாசலில் இருப்பதை ரசூலுல்லாஹ் வழக்கமா வச்சிருப்பாங்க. பள்ளியில தான் இருப்பாங்க, உட்கார்ந்து பேசுவாங்க, பேசக்கூடியவர்களுடைய பேச்சை கேட்பாங்க, மக்களை சந்திப்பாங்க. இது ரசூலுல்லாஹ்வுடைய அன்றாட வழக்கம். ஒரு பயணத்துக்கு போறாங்களா, பள்ளிக்கு வருவாங்க, ரெண்டு ரக்கா தொழுவாங்க, பயணத்துக்கு போவாங்க. வெளியூர்ல இருந்து திரும்பி வருகிறார்களா, நேரே வந்ததும் பள்ளிவாசலுக்கு வருவார்கள். அதற்கு பிறகு தம் இல்லத்திற்கு செல்வார்கள். மேகமூட்டம் ஏற்படுகிறதா, மழை பொழியக்கூடிய ஒரு சூழல் தென்படுகிறதா, அது தம் சமூகத்திற்கு தண்டனையாக மாறிவிடக் கூடாது என்று அஞ்சி மக்களை பள்ளிவாசலுக்கு அழைப்பார்கள், ஒரு உபதேசத்தை சொல்வார்கள். பாருங்க, மேகமூட்டமா இருக்கு, முந்தைய சமுதாயம் பல மழையால் அழிக்கப்பட்டது தெரியுமா, பெரும் மழையை அல்லாஹ் வழங்கி அழித்து விட்டான், அது போன்ற நிலை நமக்கு ஏற்பட்டு விடக்கூடாது, அல்லாஹ்விடத்தில் நாம் துவா செய்வோம் என்று அந்த சமுதாய மக்களுக்கு, அந்த மக்கள் எல்லாம் அழைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறையச்சத்தை போதிப்பார்கள். மரண தருவாய் வரையிலையும் அல்லாஹ்வின் தூதர் பள்ளிவாசல் தொடர்பை கொண்டிருந்தார். சக்கராத்துடைய ஹாலத், மரண நெருக்கம், அந்த சூழ்நிலையிலையும் விழிப்புக்கும் மயக்கத்திற்கும் மத்தியில் இடைப்பட்ட ஒரு நேரத்தில் போராடி கொண்டிருந்த அந்த வாழ்க்கையின் போது கூட விழிப்பு வந்ததும் என்னை பள்ளிவாசல் கூட்டு போங்கன்னாங்க. நடக்க முடியல, மணல்ல கால்கள் தர தரவென்று இழுத்து செல்லப்படுகிறது. இரண்டு நபித்தோழர்கள் நபிகள் நாயகத்தை அழைத்து சென்றார்கள். அந்த நிலையிலையும் பள்ளிக்கு என்ன கூட்டு போங்க, பள்ளியில என்ன உட்கார வைங்கன்னாங்க.
சுற்றிலும் உள்ள சஹாபாக்களுக்கு இறுதி கட்டத்திலும் பள்ளிவாசல் தொடர்பை, தொழுகையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவூட்டினார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். அப்போ ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளருடைய வாழ்க்கையில பள்ளிவாசல் தொடர்பு என்பது வெறுமனே ஒரு வாரத்தில் ஜும்மாவுக்கு மட்டும் வரக்கூடிய வகையிலான தொடர்பு அல்ல. அது நம்முடைய மறுமை வெற்றிக்கு பலன் அளிக்காது. ஜும்மாவுக்கு வந்துட்டோம்னா நம்ம கடமை நீங்கிருமா? மலக்குமார்கள் நம்மை நல்லோர்களின் பட்டியலில் சேர்த்து விடுவாரா? இவர் கரெக்டா வார வாரம் ஜும்மாவுக்கு வந்துடுவார், ஆகவே இவர் சொர்க்கவாசி, மலக்குமார்கள் நம்பி நம்மளை பதிவு பண்ணிடுவாங்களா? அல்லாஹ் அந்த விஷயத்துல ஏமாந்துருவானா? இவர் தான் வார வாரம் ஜும்மாவுக்கு வந்துருவாரு, வேற என்ன இவற்றை நம்ம எதிர்பார்க்கிறது அப்படின்னு அல்லாஹ் நினைச்சிருவானா? அப்ப நாம ஒன்றை புரிய வேண்டும், சகோதரர்கள் புரியணும், தாய்மார்கள் புரியணும். வெறுமனே jumma என்கிற அந்த வணக்க வழிபாட்டை மாத்திரம் நிறைவேற்றி விட்டால் போதாது. பெண்கள் பள்ளிவாசலுக்கு வர வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை, அவங்க வீடுகளிலேயே தொழுது கொள்ளலாம். பள்ளியின் நன்மை பெற வேண்டும் என்று விரும்பக்கூடிய தாய்மார்கள் தாராளமா பள்ளிவாசலுக்கு வரலாம். ஆனால் ஆண்கள் ஜும்மாவிற்கு மாத்திரம் வந்தால் போதாது, ஐவேளையும் பள்ளிவாசலுக்கு வந்து நம்முடைய வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக பள்ளிவாசல் தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய மக்களா இருக்கணும். அப்படி பள்ளிவாசலுக்கு வரும்போது அதற்குண்டான ஒழுங்குமுறைகளை பேணணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, பள்ளிவாசல்ல குப்பைகள் இருந்தால் அதை எடுத்து தூர நம்ம அகற்றுகிறோம் நீங்க, அது அல்லாஹ்விடத்துல சிறந்த நன்மை. மலக்குமார்கள் அந்த நற்காரியத்தை சிறந்த முறையில் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டுகிறார்கள். அது ஒரு சிறந்த நன்மை. இன்னைக்கு பள்ளிவாசல்ல பாய்கள்லாம் போடப்பட்டுருச்சுன்னா அங்கே பாய் இல்லை. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஜும்மாவுக்கு மட்டும் வருவார், பயான் ஒன்று நடக்கும், அவர் சிந்திச்சு சிந்தனை சிற்பி சிந்திச்சுக்கிட்டே இருப்பார், பாயை பிச்சு விட்டுருவார், பள்ளிவாசல்ல குப்பையாக்கிட்டு போயிடுவார். அப்படி நாம் இருக்கக்கூடாது. பள்ளியில குப்பை இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிப்லா திசையில தொழுது கொண்டிருக்கும் பொழுது எச்சில் சளி இருப்பதை பார்க்கிறார்கள். யாரோ துப்பிய எச்சில். ரசூலுல்லாஹ் அதை பார்த்து அசிங்கப்படலை. தொழுது முடிச்சதும் முதல் வேலையாக தம்முடைய கைவிரலால் அந்த சளி, யாரோ துப்பிய எச்சிலை அல்லாஹ்வின் தூதர் தம்முடைய கையால் சுத்தப்படுத்தினார்கள். காரணம், பள்ளிவாசலை சுத்தப்படுத்துவது என்பது, பள்ளிவாசல் ஒரு குப்பை ஒரு அசுத்தம் இருந்தால் அதை எடுத்து அகற்றுவது அல்லாஹ்விடத்தில் சிறந்த நற்காரியம். இது பள்ளியில் நாம் பேண வேண்டிய ஒரு ஒழுங்குமுறை. அதுபோல் பள்ளிவாசலுக்கு வர்றப்ப வரும்போது பள்ளியில உட்காருவதற்கு முன்பு ரெண்டு ரக்கா தொழுது கொள்ளணும். எப்போது வந்தாலும் பள்ளிக்கு வர்றோம், ஜமாத் தொழுகை நடைபெறலை, இன்னும் ஜமாத் தொழுகை நடைபெறுவதற்கு நேரம் இருக்கிறது, ரெண்டு ரக்கா தொழுது விட்டு அமர்ந்து கொள்ள வேண்டும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு நாம் செலுத்துகிற காணிக்கையாக குறிப்பிடுகிறார்கள். உங்களில் ஒருவர் பள்ளிவாசலுக்கு வந்தால், இதா தஹல அஹதுக்குமுல் masjid ஃபல்யர்கஅ ரக்அத்தைன் கப்ல யஜ்லிஸ், உங்களில் ஒருவர் பள்ளிவாசலுக்கு வந்தால் அவர் அமர்வதற்கு முன்பு இரண்டு ரக்கா தொழுது கொள்ளட்டும் அப்படிங்கிறாங்க.
அவ்வாறு தொழாமல் அமர்ந்த நபர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய உரையின் நடுவிலேயே எழுப்பியிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஒருத்தர் வர்றதை பார்க்குறாங்க, தொழாம உட்கார்ந்துடுறாங்க, எழுந்திருங்கிறாங்க, ரெண்டு ரக்காத் சுருக்கமா தொழுங்கிறாங்க. பயான் நடைபெறும் பொழுது வந்தால் கூட, அந்த நேரத்தில் ஒருவர் வந்தால் கூட சுருக்கமாக ரெண்டு ரக்காத் தொழுது விட்டு அமர்ந்தணும். ரொம்ப சுருக்கமா, நீட்டி முளைக்கு பயான் முடிகிற வரையிலும் தொழணுங்கிற அவசியம் இல்லை. சுருக்கமாக ரெண்டு ரக்காத் தொழுது விட்டு அமர வேண்டும். இது பள்ளிக்கு நாம் செலுத்துகிற காணிக்கையாக இந்த தொழுகை அமையும். அல்லாஹ்வுக்கு தான் நாம் இந்த வணக்க வழிபாட்டை செய்கிறோம். பள்ளிவாசலுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு ஹக்காக இது அமையும் என்கிறார். ஆனால் அதே நேரத்தில் இன்னும் சிலர் எப்படி தவறளித்து விடுகிறார்கள்? பள்ளிவாசலுக்கு வர்றோம், ஜும்மாவுக்கு நீங்க வர்றீங்க, jumma உரை நிகழ்த்தப்படுவதற்கு முன்பே ரெண்டு ரக்காத் தொழுதுட்டீங்கன்னா போதுமானது, அதற்கு மேல் தொழ வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. சில பேர் எப்படி நினைத்துக் கொள்கிறார்கள், வர்றாங்க, பள்ளிவாசலுக்கு வந்தது ரெண்டு ரக்காத் முடிஞ்சிருச்சா, அடுத்து பாங்கு சொல்லி முடித்ததற்கு பிறகு அப்ப மீண்டும் எழுந்திருப்பது, எழுந்து ரெண்டு ரக்காத். அதான் ஆல்ரெடி பள்ளிவாசலுக்கு வந்தவுடனே ரெண்டு ரக்காத் தொழுதாச்சே, அதற்கு பிறகு பாங்கு சொன்னதற்கு பிறகு எதுக்கு இன்னொரு ரெண்டு ரக்காத்து? அது ஏனைய நேரங்களில் தொழுது கொள்ளலாம், தப்பில்லை. ஒரு லுகர் நேரம், லுகர் நேரத்தில் நீங்க பள்ளிவாசலுக்கு வர்றீங்க, வந்ததும் ரெண்டு ரக்காத் தொழுதுட்டீங்க, பாங்குக்கு பிறகு ரெண்டு ரக்காத் ஓகே. ஆனால் ஜும்மாவுடைய நேரத்தில் நீங்கள் வருவீர்களே ஆனால் பள்ளிவாசலுக்கு வந்ததும் இரண்டு ரக்காத் நீங்கள் தொழுவதே ஜும்மாவிற்குரிய முன் சுன்னத்தாக அமைந்துவிடும். பிறகு பாங்கிற்கு பிறகும் இன்னும் முறை மறுமுறை இரண்டு ரக்காத் தொழ வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அப்படி பலரும் தொழுது கொண்டு உரைகளில் சுத்தமாக கவனம் செலுத்தாத ஒரு நிலையை ஏற்படுத்துவதையும் சில பகுதிகளை நம்ம பார்க்கிறோம். அது மார்க் அடிப்படையில ஒரு சரியான ஒரு செயல் கிடையாது. இப்படி பள்ளிவாசலில் நாம் பேண வேண்டிய ஒழுங்குமுறைகள், சப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒழுங்குமுறைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. முதல் வரிசையிலிருந்து சப்பை பூர்த்தியாக்கணும். ஆங்காங்கே இடம் விட்டு அமர்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சரிகாணவில்லை. அந்த செயலை தவறு என்று அல்லாஹ்வின் தூதர் நமக்கு உணர்த்துகிறார்கள். பள்ளிவாசலுக்குள்ள நுழையிறமா எங்க காலி இடம் இருக்கிறது என்பதை பார்த்து அறிந்து அமர்வது அல்லாஹ்வுடைய அருளை பெறுவதற்கு நெருக்கமான வழிமுறை. உள்ளே வருகிறோம், வந்த மாத்திரத்தில் காலி இடங்களை கவனிக்காமல் அப்படியே அமர்ந்து விடுகிறோம் என்றால் அல்லாஹ்வின் அருளின்பால் நாம் நெருக்கமாக செல்லவில்லை என்று பொருள். ரசூலுல்லாஹ் பயான் பண்ணும்போது 3 பேர் வர்றாங்க. முதல் நபர் வருகிறார், முன்னே காலி இடத்தை பார்த்து வந்து அமர்கிறார். இரண்டாவது ஒரு நபர் வருகிறார், நடுவில் அமர்ந்து விடுகிறார். மூன்றாவது ஒரு நபர் வருகிறார், அவர் கடைசியில் அமர்ந்து விடுகிறார். வெக்கப்பட்டு கடைசியிலே அமர்ந்துடுறார். முன்னால போகணுமா, அங்க போய் உட்காரணுமா, நம்ம பின் இங்கேயே உட்கார்ந்துருவோம் அப்படின்னு கடைசியில் அமர்ந்து விடுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, 3 நபர்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் முதல் நபர் அல்லாஹ்வின் அருளை நோக்கி ஓடி வந்தார், நெருக்கமாகி வந்தார். அல்லாஹ்வும் தன்னுடைய அருளை அவருக்கு நெருக்கமாக்கி வைத்து விட்டான். முதல் வரிசையில் வந்து அமர்ந்த நபர்களை பற்றி நபிகள் நாயகம் அப்படி சொல்கிறார். இரண்டாம் நபர் அல்லாஹ்வுடைய அருளை பெறுவதற்கு வெக்கப்பட்டு கொண்டார், அல்லாஹ்வும் அவரிடமிருந்து வெக்கப்பட்டு கொண்டான். நடுவில் அமர்ந்தவரை பற்றி நபிகள் நாயகம் அப்படி சொன்னார்.
இறுதியாக கடைசியில் அமர்ந்து விட்டாரே, முன்னால் பல காலி இடங்கள் இருந்தும் சப்புல பல இடங்கள் இருந்தும் பின்னால் அமர்ந்து விட்டவரை பற்றி நபிகள் நாயகம் சொல்லும் பொழுது அவர் அல்லாஹ்வின் அருளை உதாசீனப்படுத்தி விட்டார், அலட்சியப்படுத்தி விட்டார், அல்லாஹும் அவரை அலட்சியப்படுத்தி விட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இப்படியான ஒழுங்குமுறைகள், பள்ளிவாசலுடைய ஒழுங்குமுறைகளை பேணி பள்ளிவாசலுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை கண்ணியத்தை நாம் சரியான முறையில் வழங்கி பள்ளிவாசல் தொடர்பை நாம் அதிகப்படுத்திக் கொள்வோமேயானால் அது நமக்கு சிறந்த ஒரு நற்செயலாக அமையும். மறுமைக்கு உண்டான ஒரு பெரிய சேமிப்பாக, உலகத்தில் உள்ள காசு பணத்தை விட, உலகத்தில் உள்ள பேரு புகழ் செல்வாக்கை விட பள்ளிவாசல் தொடர்பு நம்முடைய மறுமைக்கு உண்டான மிக பெரும் சேமிப்பு. இதோ ரமலான் வரவிருக்கிறது. இந்த ரமலானிலும் நம்முடைய இந்த பள்ளிவாசல் தொடர்பை நாம் அதிகப்படுத்திக் கொள்கின்ற பொழுது சரியான முறையில் பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் நெருக்கம் பெறுகிற, அல்லாஹ்வுடைய அருளை பெறுகிற நல்லடியார்களாக மாற முடியும். அத்தகைய நல்வாய்ப்பினை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள வேண்டும் என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.